சில நேரங்கள் எதுவுமே என் கண்ட்ரோல் இல்லைன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
மீதி நேரத்துல உங்களுக்கு என்ன தவறான புரிதல் உள்ளது?
இல்ல, மற்ற நேரங்களெல்லாம் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
நீங்க என்ன கேட்க விரும்புறீங்க? தெளிவா கேளுங்க.
ஓகே, ஸோ எனக்கான கேள்வி, நான் என் புரோக்கர் கூட டீல் பண்றப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு P O A கொடுக்குறேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய ஸ்டாக்ஸ் எல்லாமே எப்படி சேஃபாகவும் என்னுடைய கண்ட்ரோல் இருக்கணும்னு நான் எப்படி நம்புறது?
சரி, இதற்கு ஒரு எளிய தீர்வு இருக்கு. செபியானது D D P I அறிமுகப்படுத்தியுள்ளது, அதாவது டிமேட் டெபாசிட் அடமான வழிமுறைகள்.
ஸோ என்னோட கேள்வி என்னன்னா,
உங்க தரகருடன் D D P ஐல கையெழுத்திடும் போது நீங்க வர்த்தகம் செய்த பங்குகளை மட்டுமே உங்க டிமேட் கணக்குல இருந்து தரகர் டெபிட் செய்ய முடியும். அதுவும் பணம் செலுத்தும் நோக்கங்களுக்காக மட்டுமே. ஒவ்வொரு பரிவர்த்தனையிலும் உங்களுக்கு கட்டுப்பாடு உள்ளது.
மேம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றீங்களா?
சரி சரி பாருங்க, நீங்க D D P ஐல கையெழுத்திடும் போது உங்க தரகர் வரையறுக்கப்பட்ட நோக்கங்களுக்காக மட்டுமே பத்திரங்களை டெபிட் செய்ய முடியும். நீங்க வர்த்தகம் செய்த பங்குகளை மட்டுமே பணம் செலுத்துவதற்காக தரகரால டெபிட் செய்ய முடியும். தரகர் பங்குகளை மார்ஜினுக்கு அடமானம் வைக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்களை ரிடெம்ப்ஷன் செய்யவும் அல்லது பங்குகளை பைபேக் செய்தா டெபிட் செய்யலாம். இருப்பினும் தரகர் தங்கள் சொந்த விருப்பப்படி பங்குகளை வாங்கவோ விற்கவோ முடியாது. உங்களுக்கு புரிகிறதா? பாருங்க, D D P I தனிநபர் விருப்பத்திற்கு உட்பட்டது என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்க. D D P I உங்கள் தரகருக்கு வரையறுக்கப்பட்ட பரிவர்த்தனைகளுக்கு அதிகாரத்தை வழங்குது. உங்களோட பங்குகள் உங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கும்.
ஸோ அது சேஃபா?
நிச்சயமா. இருப்பினும் உங்கள் டிமேட் கணக்கோட பரிவர்த்தனைகளை கண்காணிப்பது ஏ ஐ ஆத்ம நிர்பர் முதலீட்டரான உங்கள் பொறுப்பாகும்.
அதை தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்னோட ஷேர்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு. அதை பத்தி நிறைய யோசிச்சேன்.
இது போன்ற கடினமான நேரங்கள்ல நீங்க என்னை அழைக்கலாம் அல்லது இணையத்துல தேடலாம்.
ஆனா
உண்மையில நீங்க அதை ஆன்லைன்ல மட்டுமே தேடணும்.
ஆமா.
ஆமா, நான் கூற வருவது, என்னோட தொலைபேசியின் பேட்டரி குறைவா இருக்கலாம்.